நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைய தேதி இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது மே மாதம் இருபத்தி ஏழாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் மூன்று முப்பது மணியாகிறது. கரையை கடந்திருக்கக்கூடிய REMAL புயலினுடைய தற்பொழுதைய அந்த நிலவரத்தை நீங்கள் இந்த செயற்கைக்கோள் காணொலியின் வாயிலாக தெள்ள தெளிவாக பார்த்து கொண்டு தான் இருப்பீங்க. நான் வட்டமிட்டு காட்டியிருக்கேன் இல்லையா, இப்போ அந்த பகுதிகளில் தான் அந்த புயலானது நிலவி கொண்டிருப்பதை போன்று மாதிரிகளானது காட்டி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது வடகிழக்கு திசையில் பயணித்து ஒரு கட்டத்தில் அது அஸ்ஸாமை நெருங்க முற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. மேற்கு வங்கத்தில் ஆக மொத்தத்தில் REMAL புயலானது கரையை கடந்தது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா அது வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருந்தப்பயே நான் மேற்கு வங்கம் அருகில் அது கரையை கடக்கப் போகுது அப்படிங்கிறத உறுதியும் படுத்தி இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாகவே அது தொடர்பாக நம்ம விவாதித்து கொண்டு தான் இருந்தோம். இந்த புயல் வந்து உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பது தொடர்பான விஷயங்களை இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே மே மாதத்தில் ஒரு சக்தி வாய்ந்த சுழற்சி வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மேலோட்டமாக சொல்லியிருந்தோம். ஆக மொத்தத்தில் மே மாதத்தில் REMAL புயலானது உருவாகி மேற்கு வங்கத்தில் கரையை கடந்தது. இதன் தாக்கத்தினால மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையும் வெகுவாக அதிகரித்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் முள்ளாங்கினா விலை மாதிரியான பகுதிகளில் பத்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கேரள மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இது வந்து இயல்பாகவே இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகாரபூர்வமான அறிவிப்பு வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து நிச்சயமாக வெளியாகிவிடும். இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்கில் அதற்கு முன்பாகவே இந்த அறிவிப்பானது வெளியாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சரி, தமிழகத்தில் மீண்டும் எப்பொழுது மழை பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, இது தொடர்பாகவும் நேற்றைய காணொலியில் சில விஷயங்களை உங்கள் கூட நான் மேலோட்டமாக பகிர்ந்து கொண்டிருந்தேன். முப்பதாம் தேதி வாக்கில், அதாவது நிகழும் மே மாதத்தினுடைய முப்பதாம் தேதி வாக்கில் வடமேற்கு உள் மாவட்டங்களில் பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். திருப்பத்தூர் மாதிரியான மாவட்டத்தில், கிருஷ்ணகிரி மாதிரியான மாவட்டத்தில், சேலம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், தருமபுரி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாக தொடங்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டிய சில இடங்களில், அதாவது கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய அந்த மேற்கு பகுதிகளின் ஓரிரு இடங்களில், அதே போல் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதிக அளவிலான எதிர்பார்ப்புகள் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தேவையற்றது. இப்போ REMAL புயலினுடைய மிச்ச சொச்சம் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் அனைத்துமே ஒரு கட்டத்தில் வலுவிழக்க தான் போகுது. ஏன்னா அது இமயமலை அடிவார பகுதிகளை நோக்கி நகர்ந்து வருகிறது. அவ்வாறாக அது நகர்ந்ததென்றால் நிச்சயமாக வலுவிழந்து போய்விடும். அதில் எந்த விதமான மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. அதன் பின்னர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தமிழக உட்பகுதிகளில் கூட மேற்கு உள் மாவட்டங்களின் சில இடங்களில் உட்பகுதிகளில் கூட ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். ஜூன் ஒன்றாம் தேதி முதல் தமிழக உட்பகுதிகளில் கூட ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டாலும் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை என்பது குறைவாக இருக்கிற பட்சத்தில் உட்பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கும். தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியத்தன்மை அதிகரித்திருக்கக்கூடிய தருணங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கனமழை பதிவாகும். ஸோ ஜூன் ஒன்றாம் தேதி, அதாவது ஜூன் முதல் வாரத்தில் மேற்கு திசை காற்றினுடைய காற்றினுடைய வீரியமானது சற்று குறைந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நமக்கு உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழைக்கு ஏதுவான சூழல்கள் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் மாதிரிகள் வந்து காட்டி கொண்டிருக்கிறது. அது நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ ஜூன் மாதம் முதல் வாரத்தில் நம்ம தமிழக உட்பகுதிகளிலும் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். ஒரு சுழற்சி மீண்டும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி மேற்கு திசை காற்றினுடைய அந்த வீரியத்தை அதிக அளவில் அதிகரிக்காமல் இருக்கும்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஓரளவிற்கு மழையானது பதிவாகும். அதே சமயம் உட்பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். மாதிரிகளின் கணிப்பை பொறுத்தவரையில் கடலோர பகுதிகளில் கூட மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை போல காட்டி கொண்டிருக்கிறது. நேரம் நெருங்கட்டும், அதை நம்ம பார்த்து கொள்ளலாம். உட்பகுதிகளில் உருவாகக்கூடிய அந்த மழை மேகங்கள் கடலோர பகுதிகள் வரையில் ஊடுருவுவது என்பது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். ஏன்னா கடல் காற்று வருகையின் காரணமாக கடலோர பகுதிகளை இது நெருங்க முற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது குறைவு. ஆனபொழுதும் சாதகமான சூழல்கள் இருக்கும் பொழுது மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். ஸோ இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் விவாதிக்கலாம். இப்போதைக்கு நான் சொல்ல வர்றது என்னென்னா, முப்பதாம் தேதி முதல் நமக்கு வந்து வடமேற்கு உள் மாவட்டங்களில் மழை பதிவாகலாம். முப்பத்தி ஒன்றாம் தேதி தமிழக உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ஜூன் முதல் வாரத்திலும் தமிழக உட்பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதை இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு திசை காற்று தீவிரமடையக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதிகளில் மிக கனத்த மழைக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ கிடையாது. சரி, அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய வீடியோவுக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.